Hi friends, welcome my channel. இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் தையல் பயிற்சிக்கு என்னென்ன மெட்டீரியல் தேவை அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல் முக்கியமாக என்ன பொருள் வேணும் அப்படின்னா தையல் மிஷினு. தையல் மிஷினில் வந்து ரெண்டு வகை இருக்குது. சின்ன மிஷின் ஒன்று, பெரிய மிஷின் ஒன்று. எங்கிட்ட இருக்கிறது பெரிய மிஷினு. உங்களுக்கு எந்த மிஷின் வேணுமோ பார்த்து வாங்கிக்கிங்க. அடுத்தது வந்து கத்திரிக்கோல். கத்திரிக்கோலில் வந்து ரெண்டு வாங்கிக்கிங்க. ஒன்று வந்து ப்ளவுஸ் கட் பண்ணும்போது அப்போ யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து நம்ம ஸ்டிச்சிங் பண்ணும்போது யூஸ் பண்ணுறதுக்கு இன்னொரு கத்திரிக்கோல் வச்சுக்கோங்க. ஏன்னா கீழே விழுந்துச்சுன்னா அந்த கத்திரிக்கோல் வந்து ஷார்ப்னஸ் போயிடும். அதனால மிஷினில் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு கத்திரிக்கோல் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து என்ன வாங்குறீங்கன்னா பிரிக்கிற ஊசி வாங்கிக்கோங்க. பிரிக்கிற ஊசி வந்து தையல் பிரிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். தப்பாக தையல் அடிச்சிட்டோம்னா தையல் பிரிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அடுத்தது வந்து மிஷின் ஊசி. நீங்கள் என்ன மிஷின் வாங்குறீங்களோ அந்த மிஷினுக்கு ஏற்ற மாதிரி மிஷின் ஊசி வாங்கிக்கோங்க. அப்புறம் வந்து என்ன வாங்கிக்கிறீங்கன்னா பாபினும் பாபின் கேஸும். சின்ன மிஷினுக்கு சின்ன மிஷின் பாபின் கேஸு, பெரிய மிஷினுக்கு பெரிய மிஷின் பாபின் கேஸ் தனித்தனியாக இருக்குது. நீங்கள் எந்த மிஷின் வச்சுருக்கீங்களோ அந்த மிஷினுக்கு ஏற்ற மாதிரி பாபினும் பாபின் கேஸும் வாங்கிக்கோங்க. அடுத்தது வந்து சாப்பீஸ் வாங்கிக்கோங்க. மார்க் பண்ணுறதுக்கு வந்து சாப்பீஸ் வேணும். அடுத்தது வந்து த்ரெட்டு வாங்கிக்கோங்க. த்ரெட்டு வந்து தைக்கிற போது யூஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு த்ரெட்டு முக்கியமாக வேணும். அடுத்தது மெயினாக டேப் வாங்கிக்கோங்க. டேப் வந்து பெரிய சைஸ் டேப்பாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் மெஷர்மெண்ட் எடுக்கிற போது வந்து நம்மளுக்கு நல்லா தெரியும். அதனால பெரிய சைஸ் டேப்பாக பார்த்து ஒன்று வாங்கிக்கிங்க. அடுத்தது வந்து ஸ்கேல் வாங்கிக்கிங்க. மர ஸ்கேலு. கோடு போடுறதுக்கு வந்து மர ஸ்கேல் தான் முக்கியமாக வேணும் நம்மளுக்கு. மர ஸ்கேல் ஒன்று வாங்கிக்கிங்க. அடுத்தது கட்டர் வாங்கிக்கிங்க. கட்டர் வந்து நம்மளுக்கு நூல் கட் பண்ணுறதுக்கெல்லாம் கட்டர் தேவைப்படும். அதனால கட்டர் வாங்கிக்கோங்க. அடுத்தது வந்து எம்மிங் ஊசி ஒன்று வாங்கிக்கோங்க. அடுத்தது ஊக்கு வாங்கிக்கோங்க. இந்த ரெண்டுமே தைச்சு பழகுனதுக்கு அப்புறம் ஊக்கு வைக்கும் போது நம்மளுக்கு எம்மிங் ஊசியும் ஊக்கு பாக்கெட் ரெண்டுமே தேவைப்படும். இது ரெண்டும் வாங்கிக்கோங்க. அடுத்தது வந்து ஆயில் ஊற்றுறதுக்கு ஆயில் can ஒன்று வாங்கிக்கோங்க. மிஷினுக்கு வந்து 2 நாளைக்கு ஒருக்கா ஆயில் வந்து ஊற்றணும். அப்படின்னா தான் மிஷின் நல்லா ஓடும். டெய்லியும் தைக்கிற மாதிரி இருந்தால் டெய்லியும் கூட மிஷினுக்கு ஊற்றலாம். ஆயிலை ஊற்றிட்டு சுத்தமாக துணி வச்சு அடிச்சுட்டு அப்புறம் தான் தைக்கணும். ஊற்றிக்கு இந்த மாதிரி வாங்கிக்கிங்க. அடுத்தது வந்து அடுத்த வீடியோவில் மிஷினோட பார்ட்ஸ் நேம் வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே.